இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம். நேற்று விற்றதை காட்டிலும் இன்றைக்கி தங்கத்தோட விலை இருபத்தி நாலு கேரட் தங்கம் இருக்கு இல்லையா, சுத்த தங்கம், அது வந்து ஒரு கிராமிற்கு எழுபத்தாறு ரூபாய் அதிகமாயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய்க்கும் எட்டு கிராம் தங்கமானது தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கும் விற்பனையாகுது. அதாவது இன்றைக்கி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு பவுன் வந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க. இதே இது இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் இன்றைக்கி என்ன விலை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராம் வந்து பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகுது. நேற்றைய விலையை காட்டிலும் இன்றைக்கி விலை வந்து எழுபது ரூபாய் கிராமுக்கு வந்து அதிகமாகிடுச்சு. அப்போ ஒரு பவுனோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க. இது இன்றைக்கி காலை நிலவரம் தான். மதியத்தில் இந்த விலையில் என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் வச்சு பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு லைக்ஸும் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் உடனே கிடைக்கும். இன்றைக்கி வெள்ளி நிலவரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கிராம் வந்து ஒரு ரூபாய் அதிகமாகி நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனையாகுது. ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க.